குற்றாலத்தை பத்தி யாருக்கும் தெரியாத மூன்று ஆச்சரியமான தகவல்கள். குற்றாலத்துல இருக்கிற அருவிகள்ல மெயின் அருவி, ஐந்தருவி அருவிகள் மட்டும்தான் இயற்கையா உருவானவை. ஆனா மற்ற அருவிகள் அப்படி இயற்கையா உருவானவை கிடையாது. பழைய குற்றாலம் அருவி, புலி அருவி, சிற்றருவி போன்ற அருவிகள் பாத்தீங்கன்னா பொதுமக்கள் குளிக்கிறதுக்கு ஏற்ற வகையில மனிதர்களால மாற்றி அமைக்கப்பட்டு உருவாக்கப்பட்டவை. அந்த வகையில பெருந்தலைவர் காமராஜர் அவர்களால 1960வது வருஷம் திறந்து வைக்கப்பட்ட அருவிதான் பழைய குற்றாலம் அருவி. குற்றாலத்துல உள்ள அருவிகள்ல மிகப்பெரிய அருவியா இருக்கிறது மெயின் அருவிதான். மலைமுகடுல சுமார் 91 அடி உயரத்துல இருந்து தரைப்பகுதியை நோக்கி பாஞ்சு வர்ற வெள்ளம் முதல்ல பொங்குமாங்கடல் அப்படிங்கிற கிணறு போன்ற பள்ளத்துல விழுந்து பிறகு பாறையில வழிந்தோடி அருவியா கொட்டுது. இந்த பொங்குமாங்கடல் இருக்கிறதுனாலதான் தண்ணீரோட வேகம் கட்டுப்படுத்தப்பட்டு குளிக்கிறதுக்கு ஏற்ற வகையில சீரான வேகத்துல அருவியா கொட்டுது. செண்பகாதேவி அருவி பகுதியில இருந்து தான் குற்றாலத்தை சுற்றியுள்ள ஊர்களுக்கு குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டு வருது. தென்காசி.